வேணுமென்னு திட்டமிட்டு பொய்யான வாக்குறுதி ஐநூத்தி இருபத்தி அஞ்சு வாக்குறுதி கொடுத்துருக்கிற. எவ்வளவு இது வரைக்கும் நிறைவேற்றிருக்கிற? எதுவுமே நிறைவேற்றல. என்ன கிராமப்புறம் நூறு நாள் வேலை திட்டம் திமுக தேர்தல் அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எதிர்க்கட்சி தலைவராக இருக்க ஸ்டாலின் திமுக தலைவர் திமுக சார்பா தேர்தல் அறிக்கை வெளியிட்டீங்க. ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகளை வெளியிட்டீங்க. இது வரைக்கும் எவ்வளவு நிறைவேற்றிருக்கிறீங்க? கிராமப்புறத்துல நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாளா உயர்த்தினீங்க. உயர்த்தினாங்களா? உயர்த்தினாங்களாமா? நல்லா சத்தமா சொல்லுங்க பெண்கள். ஏமாத்திட்டார்ல ஸ்டாலின். சகோதரர் சொல்றாரு நூறு நாளே கிடைக்கல, ஐம்பது நாளா போச்சு. நூறு நாள் ஐம்பது நாளா குறைஞ்சு போச்சு. ஓட்டு போட்டதுக்கு ஸ்டாலின் கொடுத்த பரிசு நூறு நாள் வேலை திட்டம் ஐம்பது நாளா போச்சு. செய்த வேலைக்கு பணம் இல்ல. நான் போய் மத்திய அரசாங்கத்தை கேட்டு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கோடி வாங்கி கொடுத்தேன். அரசாங்கம் திமுக நடத்துது, இவர்களுக்கு பணம் வாங்கி கொடுக்கிறது அண்ணா திமுக எதிர்கட்சியிலிருந்து வாங்கி கொடுக்குது. அப்புறம் எதுக்கு இந்த அரசாங்கம்? சிந்திச்சு பாருங்க. நானும் அறிவிச்ச சி வி சண்முகம் எங்களோட மூணு பேர் வந்தாங்க. அஞ்சு பேர் போய் உள்துறை அமைச்சர் சொல்லி கொடுத்தோம். தமிழ்நாட்டில் இருக்கிற ஏழை எளிய மக்கள் திமுக அரசாங்கம் கண்டுக்கல, அவர்களுக்கு பணம் போய் சேரல. நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்த ஊழியருக்கு போய் சேரல. கொஞ்சம் முக்காசி காய்ச்சி கொடுங்க, மீதி அப்புறம் கொடுன்னு சொன்னாங்க. உடனே ரிலீஸ் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒரு கோடி கொடுங்க. அதுக்கும் தில்லு திராணி வேணும், திறமையான அரசாங்கம் வேணும்.